அனைவருக்கும் வணக்கம். ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. என்னடா சம்பவம் அப்படிங்கிறீங்களா? அது சம்பவம் இல்லை, சரித்திரம். என்னதான்டா விஷயம்? அது விஷயம் இல்லை, விசித்திரம். ஒரு சினங்கொண்ட சிங்கத்தை சதைச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க. ஒரு மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு மானபங்கப்படுத்திட்டாங்க. ஒரு கருந்தேளுடைய கொடுக்க கேவலம் கத்தியை கொண்டு கட் பண்ணிட்டாங்க. என்ன தாண்டா சொல்ல வர, என்னடா நடந்துச்சு அப்படிங்கிறீங்களா? நோ, சொல்லிடுறேங்க சொல்லிடுறேன், இதுக்கு மேலேயும் டென்ஷன் பண்ண விரும்பல. அதாவது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் ஐயா KamalHaasan அவர்கள் திமுகல கூட்டணி சேர்ந்து இப்பொழுது வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து உயர்ந்து நிற்கிறார் இல்லையா? எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், எவ்வளவு பெரிய அரசியல் கட்சி தலைவர். ஆஹ் அவரை வந்துங்க மேடையில வச்சு மானபங்கப்படுத்திட்டாங்க. யார், எதிர்கட்சிகளா பாஜகவா அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு சில பேர் கேள்வி வரலாம். இல்லைங்க, திமுக மேடையில தாங்க. திமுக மேடையில வச்சு karupalaniappan அப்படின்னு ஒருத்தர் கேவலப்படுத்திட்டாருங்க. என்னன்னா, விஜய ட்ரோல் பண்றதா நினைச்சு KamalHaasan,
நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துருவாருங்க, வந்து நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். இப்போ போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்திவீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலைய பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா?
அதாவது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எங்களுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு எங்களை பத்தி பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசி என்னத்தான் நீங்க கிளி கிளின்னு கிழிச்சாலும் கடைசியில ராஜ்யசபா சீட்டுக்கு எங்க கிட்ட தான் வந்தாகணும், எங்க கூட்டணியில தான் வந்து நிக்க போறீங்க, அந்த ஒத்த ராஜ்யசபா சீட்டை நாங்க தானே கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்ல உடன்பிறப்புகள் எல்லாரும் <laughs> என்ன தமாசா பேசுறா இருப்பா அப்படின்னு சொல்லி கைத்தட்டி சிரிக்கும் போது தான், டேய் நம்ம கூட தாண்டா KamalHaasan இருக்காரு அப்படின்னும் போது ஐயோ அதை மறந்துட்டனே அப்படின்ட்டு karupalaniappan சாக்காக உடனடியாக மக்கள் நீதி மைய தொண்டர்கள் மத்தியில இது மிகப்பெரிய சலசலப்பையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்திருச்சுங்க. ஓ, அப்படி ஒரு இனம் இன்னும் இருக்கா? அது ஏற்கனவே ஒரு அஞ்சாறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அழிந்து வரும் அரிய வகை உயிரினமா இருந்துச்சு, இப்ப இன்னும் இருக்காங்களா மக்கள் நீதி மைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படிதாங்க சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. ஆஹ் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன், யாரும் அவசரப்பட்டுறாதீங்க அப்படின்னு உடனே மக்கள் நீதி மைய தொண்டர்கள் மத்தியில மாபெரும் சலசலப்பு. யாருப்பா அந்த தொண்டர்னு கேட்டீங்களா? இதான் வந்துட்டாருல, இந்த இவர் தான் சினேகன். ஆமா, இவர் இதை பார்த்து பயங்கரமா புண்பட்டுட்டாருங்க. ஏதோ திருக்குறள், சங்க இலக்கியம், ஈ வேறா அது இதுன்னு பேசக்கூடிய ஏதோ கொஞ்சம் அறிவாளி மாதிரி காட்டிக்கிற இந்த karupalaniappan தான் நம்மளை கேவலப்படுத்துறாப்புல அப்படின்னு பார்த்தா, ரோட்ல போற வரவங்கிட்ட நின்று பச்சை பச்சையா பேசுற இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த ஆளு நம்மளை கேவலப்படுத்தி வச்சிருக்காருங்க.
வரவெல்லாம் எங்களை ஒழிக்கணுமா, அவன் ஒழியிற நேரத்தில் வந்து எங்ககிட்ட விழுவான். எங்களுக்கு கருப்பு சிவப்பு கொடி ஒன்று வேஸ்ட்டு.
சட்ட கிழிஞ்சிருந்தா.
வரலாற்று பெருந்துயரம், இதுக்கு மேல என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதுடா அப்படின்னு சொல்லி புண்பட்ட சினேகன் நேரா ஐயா KamalHaasanுக்கு போன போட்டு, தலைவரே கேட்டீங்களா அப்படின்னா உம் அப்படின்னு இருப்பாரு பாவம். உங்களுக்கு கோவம் வரல, அழுக வரல? வருது. அப்ப போய் அழுதுருங்க, நீங்க தான் நல்லா அழுவீங்களே அப்படின்னா, அது இல்லப்பா சினேகா, அழுதுருவேன், ஏற்கனவே ஒரு தடவை வேற ஒரு கான்டெக்ட்ல அழுதுட்டேன், அப்ப அழுதுட்டு இப்ப அழுதேன் அப்படின்னா ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. நீங்க அழுதீங்களா, அப்படி எதுவும் நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி சிநேகன் சொல்லியிருக்கலாம். நீ தாண்டா பார்க்கல, ஆனா இந்த உலகமே பார்த்துருச்சுடா அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
ஒரு ஆணும் பெண்ணும் கையில கை குழந்தையோட வந்து கண்ணுல ஏக்கத்தோட எதிர்பார்ப்போட கண்ணீரோட என்னை நிமிந்து பார்க்கறாங்க, இவனாவது நமக்கு ஏதாவது செய்ய மாட்டான்னு. நிஜமா சொல்றேன், அப்ப மனசு பிம்பிச்சு.
அதனால அப்பவே நான் ரொம்ப எமோஷனலாகி அழுதுட்டேன். இப்ப வந்து என்னை கூட்டணியில வச்சு கேவலப்படுத்துறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்னா ரொம்ப அசிங்கமா போயிடும். அதனால இந்த போக்கிரி படத்துல எப்படி வடிவேலுக்கு பதில் அவருடைய அசிஸ்டன்ட் அழுவாரோ அந்த மாதிரி நீ போய் அழுதுட்டு வந்துரு, சிங்கம் என்னகிட்ட அழுதுருக்கு அப்படின்ட்டு ஐயா KamalHaasan அவர்கள் சொல்லியிருக்கலாம். இதை அடுத்து சிநேகன் அவர்கள் என்ன பண்றாரு, புதிய தலைமுறைக்கு ஒரு போனை போட்டு, இந்த சிஎம்முக்கு போனை போட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டினாதான் சரி வரும் அப்படிங்கிற மாதிரி புதிய தலைமுறைக்கு போனை போட்டு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி விட்டார்.
ரெண்டாவது, இவங்க வந்து யாருக்கோ நேற்று திடீர்னு வந்து தெருவுல நடக்கிறவர்களுக்கு கூப்பிட்டு இவங்க ராஜ்யசபா கொடுக்கல. ஏற்கனவே இரண்டு தேர்தலை சந்திச்சுட்டு எங்க பலம் என்னன்னு தெரியும். ரெண்டாவது, எங்க தலைவருடைய முகம் என்னன்னு தெரியும். அந்த முகம் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது, அதனாலதான் சேர்த்துட்டாங்க.
என்னங்க என்ன ரோட்ல போறவங்களை கூப்பிட்டு அப்படியே தர்மத்துக்காக கொடுத்துட்டீங்க ராஜ்யசபா சீட்டு, நாங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆற்றல் பங்களிப்பு கொடுத்துருக்குறோம், அதே போல எங்கள் தலைவருடைய அந்த முகம் எப்படிப்பட்ட முகம், அவருடைய ஃபேஸ் வேல்யூ எப்படிப்பட்ட வேல்யூ அப்படின்னும் போது எங்களால் உங்களுக்கு பயன் இருக்குது அப்படின்றதுக்காக தானே ராஜ்யசபா சீட்டு கொடுத்தீங்க. இப்ப வந்து அதை சொல்லி காட்டி கேவலப்படுத்தினா அது என்ன அர்த்தம்? நீ என்ன கூட்டணி முறிஞ்சிரணும் அப்படின்றதுக்காக பேசுறாரா karupalaniappan? கூட்டணி முறிஞ்சிரும் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் பேச, இந்த கடைசி பாயிண்ட்டை கேட்டு KamalHaasan டென்ஷன் ஆயிருப்பாரு. ஏய், உன்னை ஃபீல் பண்ண சொன்னேன், ஆனா கூட்டணி முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் ஃபீல் பண்ண சொல்லல, அவ்வளவு ஃபீல் பண்ணாத. ஏன் தெரியுமா, இந்த கூட்டணி என்பது சாதாரண கூட்டணி இல்லை அப்படின்னு நான் தான்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்தேன். அதாவது இந்த கூட்டணி என்பது வெறும் தேர்தல் கட்சிகளுக்குள்ள கூட்டணி கிடையாது, இது அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ற டைலாக்கை நம்முடைய முக்கியமான பொறுப்பாளர்களை உட்கார வச்சு உள்ள அரங்க மீட்டிங்ல நான் சொன்னதையும் எடுத்து செய்தியில போட்டாங்களா ஏற்கனவே. அதனால அது ஒரு காரணம் வேற நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன் கூச்சமே இல்லாம. அதாவது ஆஹ் நீதி கட்சியிலிருந்து தோன்றியது திமுக, நீதி இருக்குதா? ஆஹ் மக்கள் நீதி மையம், அதுலயும் நீதி இருக்குதா? உங்க கிருதாவும் என் கிருதாவும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி நானே மேட்ச் பண்ணி அதுலயும் நீதி இருக்குது இதுலயும் நீதி இருக்குது, அதனால இந்த கூட்டணி என்பது சாதாரண தேர்தல் கூட்டணி இல்லை, இது அதையும் தாண்டி புனிதமானதுன்ட்டு குத்து மதிப்பா நாலஞ்சு முடியை புடுங்கி உருட்டி மறுமாறி ஒட்ட வச்சு எங்க ஆடியன்ஸ் எல்லாத்தையும், அதாவது நம்ம கட்சியில இருக்கிற நாலஞ்சு நிர்வாகிகளையும் நம்ப வச்சுட்டு வந்திருக்கேன்டா.
திமுக அப்படிங்கிற கட்சி எங்கிருந்து வந்தது அப்படின்னா நீதி கட்சியில இருந்துதான் திமுக உருவானது. மக்கள் நீதி மய்யம் கட்சியிலையுமே நீதி இருக்கிறது. எனவே திமுகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு புனிதமானது அப்படின்னு KamalHaasan பேசியிருக்கிறார்.
இந்த நேரத்துல போய் கூட்டணி முறிஞ்சிரும் பாத்துக்க அப்படிங்கிற அளவுக்கு டென்ஷன் ஆகாது, அசிங்கம்தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
கேவலப்படுத்தி விட்டாங்க தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. விடு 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 போதும், எமோஷன் ஆன வரைக்கும் போதும், அப்படியே ஸ்டாப் பண்ணு அப்படின்னு நேரம் ஸ்டாப் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால திமுக கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லை. ஆனா உண்மையிலே நான் KamalHaasan அவர்களுடைய இந்த அரசியல் பயணத்தை பார்த்து உண்மையிலே ஆச்சரியப்படுறேங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டங்கள்ல இருந்து சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைவு இதெல்லாம் நடந்த காலகட்டம். அப்படி அவருடைய ட்வீட்டுக்கு இன்னைக்கெல்லாம் சுத்தமா நீங்களாம் வந்து ட்ரோல் பண்ணுகிறீங்க, அது யாரும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா அந்த பதினேழு காட்ட காலகட்டங்கள்லாம் ஐயா KamalHaasan அவர்கள் ஒரு ட்வீட்டை போட்டார் அப்படின்னா அது பிளாஷ் நியூஸ். டே சாமி, என்னடா இந்த அடி அடிக்கிறாப்புல, ஆண்டவரே அப்பா என்ன அடி, கவர்மெண்ட்டை போட்டு இந்த போல பொழக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வரும். ஏன் அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல தான் ரஜினி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்ட்டு ஒரு விஷயம் ஓடிட்டு இருந்துச்சா. எனது நம்ம போட்டியாளர் நண்பர் கட்சி ஆரம்பிக்க போறாரா, அவருக்கு முன்னாடி பதிலுக்கு நான் அரசியல்ல இறங்குறேன் அப்படிங்கிற ஒரு வேகம். இந்த ஒன் டூ த்ரீ சொல்லி மலை உச்சியில இருந்து குதிக்கிற மாதிரி ஐயா ரஜினிகாந்த் தான் மலை உச்சியில நின்றுட்டு இருந்தாரு. ஒன் டூ அப்படின்ட்டு இருந்தாரு. அப்ப பின்னாடி இருந்து KamalHaasan என்னது த்ரீன்னு சொல்லி குதிக்க போறியா, உனக்கு முன்னாடி நான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி ரஜினி த்ரீன்னு வாயை திறக்கிறதுக்குள்ள திடீர்னு குதிச்சிட்டாரு ஐயா KamalHaasan. ரஜினி த்ரீன்னு சொல்ற வந்தவரு குதிச்சிட்டியா, சரி ரைட்டு, குதிச்சு என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு த்ரீ அப்படின்றத சொல்லலாமா வேணாமான்றதை நான் முடிவெடுத்துக்கிறேன், இப்போதைக்கு த்ரீ சொல்றது எனக்கு மூடு இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே கிளம்பி போயிட்டாரு வீட்டுக்கு. இவரு பாவம் குதிச்சிட்டாரு. குதிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுலைங்க ஒரு மாதிரி வீராவேசமா வெறப்பாதான் ஆரம்பிச்சாரு. இந்த டிவி உடச்ச வீடியோ தான் உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி பார்த்து பயங்கரமா டென்ஷன் ஆனாருன்ட்டு தேம்பி தேம்பி அழுத வீடியோ உங்களுக்கு தெரியுமா? அங்க பாருங்க,
நிஜமா சொல்றேன், அப்ப மனசு பிம்பிச்சு பதறிச்சு. இத்தனை நாள் ஆண்டிருக்கீங்களே, அதுல ஒரு பர்சன்ட் உங்களுக்கு தோணி இருக்கா?
ஐயோ இப்படி கடந்து அழுகுறாப்லையே மனுஷன். ஆண்டவரே, அந்த அம்மாவை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாவா இருந்துச்சு? ஆமாப்பா, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த பெயின்ல இருந்து இன்னும் மீண்டு வர முடியல. அப்புறம் எப்படித்தான் மீண்டு வந்தீங்க? அப்படிக்கே அந்த பெயினோடையே தான் போனேன். ஒரு சீட்டு கொடுத்தாங்க, சரியா போச்சுப்பா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மோட்ல ஐயா KamalHaasan அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறாரு. சரி, இது மட்டும் தான் பண்ணாரா அப்படின்னா இதை விட ஒரு பெரிய காமெடி பண்ணாரு. அவங்களுடைய மக்கள் நீதி மைய அரங்க கூட்டங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு தெரியல. அந்த மக்கள் நீதி மைய அரங்க கூட்டத்தில் நின்று அவர் பேசிட்டு இருக்காரு. அரங்கம் முழுக்க பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மைய தொண்டர்கள் அப்படியே பயங்கரமான மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறவங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது மூஞ்ச ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சுக்கிட்டு ஆஹ் ஒன்று சொன்னாரு, பாருங்களேன் நல்லா இருக்கும்.
நேர்மையாக இருக்க முடியும், அந்த மாதிரி அரசியல் செய்து ஜெயிக்கவும் முடியும் என்று நம்புபவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். அதில் சற்றே அவநம்பிக்கை இருந்தாலும்
இந்த வசனத்தை பேசிட்டு அங்க ஒரு கதவை காட்டினாரு. காட்டி ம் அப்படின்னாரு. அந்த கதவு தானா திறக்குதுங்க.
இன்னும் சில நொடிகளில் அந்த கதவு திறக்கும்.
அடேப்பா பல வித்தைகளை கைவசம் வச்சிருக்கியப்பா அப்படின்னு நமக்கு ஒரே ஆச்சரியம். அப்படி அந்த கதவை திறந்து போறதுதான் இப்பயே எல்லாரும் போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சொல்லிட்டு பாக்குறாரு, ஒரே ஒருத்தர் கூட போலீங்க. ஒரே ஒருத்தர் கூட இந்த அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்கலாம், சுயநல எண்ணத்தோட இருக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரியான ஒருத்தர் கூட நோக்கம் இல்லை போல இருக்குது. ஒரே ஒருத்தர் கூட அந்த கதவு வழியா போல. மனுஷன் பார்த்தாரு, அந்த கதவு திறந்தே தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு என்னடா அது, நானும் கதவு திறந்து வச்சிருக்கிறேன், ஒருத்தன் கூட போக மாட்டேங்கிறான், ஆஹ் இது சரிப்பட்டு வராது, நீங்க போகலாம் என்ன போங்கடா நான் போறேன் அப்படின்னு சொல்லி அது வழியா பூந்து போயிட்டாரு. அப்படி பூந்து போய் தான் அந்த கூட்டணி திமுக கூட வச்சதுன்னு வைங்களேன். ஆமா, ஆஹ் இப்ப சொன்னார்ல, அது வெறும் வெறும் கூட்டணி இல்லை, அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ட்டு. என்னவா இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கு கூட சில பேருக்கு அந்த சந்தேகம் வரலாம். அது எனக்கும் தான் வந்துச்சு. ஆனா அந்த கூட்டணி வைத்த பிறகுதான் பெரிய பெரிய படங்கள் ராஜ்கமல்ல வந்து படம் தயாரிக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டங்கள்லாம் ஐயா KamalHaasan அவர்கள் நான் இந்த நாட்டை விட்டே போறேன், ஏன்னா வீடு அடமானம் வச்சு விஸ்வரூபம் படம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னும் போது நான் பயங்கரமான கடனாளியா இருக்கிறேன், பயங்கரமா சொத்து சேர்த்துக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவங்களுடைய அந்த ராஜ்கமல் பிக்சர்ஸ் தயாரிக்கிற படங்களுடைய அந்த சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு. அடுத்து பாருங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸோட சேர்ந்து தான் ரஜினி கமல் அவர்கள் இணைந்து நடிக்கிற படத்தை அவங்க தயாரிக்க போறாங்க, ராஜ்கமல் பிக்சர்ஸ். நான் சொன்னேன்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ட்டு. ஆஹ் அவங்க கட்சியிலையும் நீதி இருக்குது, நம்ம கட்சியிலையும் நீதி இருக்குது, ஆஹ் நம்ம ராஜ்கமல் கிட்டயும் நிதி இருக்குது, உதயநிதி ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ் கிட்டயும் நிதி இருக்குது, சாரி இன்ப நிதி அங்கேயும் நிதி இருக்குது. அந்த நிதியும் இந்த நிதியும் சேரும்போது இந்த நீதியும் அந்த நீதி கட்சியில வந்த திமுகவும் சேரக்கூடாதா? ஏதாச்சும் புரிஞ்சா அப்படின்னா கரெக்டா புரியும் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களுக்கு. இருந்தாலும் அவ்வளவு புகழ் பெற்ற அம்மாம்பெரிய கலைஞனுக்கு இந்தியாவே பார்த்து வியக்கக்கூடிய உண்மையிலேயே அவர் மாதிரி வேற ஆள் இல்லையா அடிச்சுக்கிறது கலைத்துறையில அப்படின்னு சொல்ற அளவுக்கு இது வரைக்கும் சாதனைகளை புரிந்த, உண்மையிலேயே அவர் தொட்டு ஜெயிக்காத கலையே இல்லை, துறையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். வெறும் நடிப்பு மட்டும் கிடையாது, அது வசனம் எழுதுறதாகட்டும், இயக்கமாகட்டும், பாடலாகட்டும், இசையாகட்டும், எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் இன்னைக்கு வந்து karupalaniappan, சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் கேவலப்படுத்துற அளவுக்கு போயிருச்சே அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா தாங்க இருக்கு. அந்த வருத்தம் ஐயா KamalHaasanுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அவருக்கும் இருக்கும். வேற வழியில வெளியே காட்டிக்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவருக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவருக்கு இப்ப அந்த பெயின்ல இருப்பாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஆமா, என்னைக்குமே ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிருது அப்படின்னாலோ, அல்லது வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கடன் பிரச்சனை, டிப்ரெஷன் அப்படின்லாம் வந்துருது அப்படின்னாலோ, முத முறையா அதை ஃபேஸ் பண்றவங்க ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அது வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அவ்வளவுதான், இப்ப இந்த மொமெண்ட்ல எனக்கு எப்படி வலிக்குதோ, இப்ப நான் எப்படி உடஞ்சிருக்கணும், இனிமே இப்படி மட்டும்தான் நான் இருக்க போறேன் போல இருக்குது, மறுபடியும் எல்லாம் இது மாறாது, நான் இது இது எப்படி ஒரு ஒரு நொடியும் நான் இது எப்படி அனுபவிக்கிறது, பேசாம நான் செத்து போயிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சுதான் நிறைய பேர் தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ஆனா அந்த மாதிரி அந்த மொமெண்ட்ல அப்படி ஃபீல் பண்ணி இதுதான் நிரந்தரம் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல் யார் அப்படின்னா, ஏற்கனவே இவங்க கடந்து வந்த இந்த பெயின் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அதை கிராஸ் பண்ணி போய் மறுபடியும் அதுலேருந்து மீண்டு வந்து நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய சீனியர்கள். அவங்க கிட்ட பேசும்போது, டேய் இப்படி தாண்டா இருக்கும், ஒரு லவ் ஃபெயிலியரோ அல்லது வந்து மிகப்பெரிய பிரச்சனையோ மன அழுத்தமோ எதுவாக இருந்தாலும் அன்னைக்கு தேதிக்கு இதுதான் காலம் ஃபுல்லாக இருக்க போதுன்னு உனக்கு தோணும். ஆனால் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு நீ அப்படியே தாக்கு பிடிச்சி அப்படியே கடந்து வந்துட்ட அப்படின்னா மறுபடியும் உனக்கு வாழணுன்ற ஆசை வந்துடும், மறுபடியும் உனக்கு ஒரு ஹோப் வந்துடும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும்டா, மறுபடியும் பாசிட்டிவிட்டி வந்துடும், கொஞ்சம் அது வரைக்கும் தாக்கு பிடிச்சி உயிரோட மட்டும் இருந்துரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ்லாம் கூட பண்ணுவாங்க. நான் கூட அப்படிதான் பண்ணுவேன். நம்ம தம்பிங்க யாராச்சும் ரொம்ப உடஞ்சி போயிருந்தாங்கன்னா. இப்போ KamalHaasan அவர்களுக்கு ஒரு வேளை இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவங்கெல்லாம் பேசுனது ரொம்ப மனசை பாதிக்கப்பட்டிருக்குது, இப்படி பேசிவிட்டாங்களே அப்படின்னா அவங்களுக்கும் சில சீனியர்களை நான் சஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். யாரை பண்ணலாம்? கைவசம் ரெண்டு பேர் இருக்காங்க ரெடியா. ஒன்று மரியாதைக்குரிய தோழர் Thirumavalavan அவர்கள். ஆமா, எங்க தோழர், அருமையான ஆளு. அவர்கிட்ட கவுன்சிலிங் போனாருன்னா கூட கரெக்டா இருக்கும் ஐயா KamalHaasan அவர்களுக்கு. ஆமாங்க, நான் ஒரு காலத்துல திமுக ரொம்ப கேவலமா பேசிட்டேன், இப்போ அவங்ககிட்டே போயிட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு நிற்கிறது ரொம்ப கேவலமா இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்லும்போது அவர் பதிலுக்கு சொல்லுவார், ஐயா விட்டுங்க, நீங்க பேசுனதெல்லாம் என்னங்க கேவலம், நான்லாம் பேசியிருக்கேன் பாருங்க பேச்சு, கட்டு விரியன் கண்ணாடி விரியன் ஆ உம் அப்படின்லாம் உருமி இருக்கேன், நீங்களாச்சும் பேசுனீங்க, நான்லாம் அதை விட மிச்சமா பேசியிருக்கேன். அது போக டிவி லைவ்லயே வச்சு நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கருணாநிதி எங்களை பார்த்து கேட்டாருங்க அப்படின்னு பேசியிருக்குங்க. அது மட்டுமா பேசியிருக்கேன், இதை கா இதை பாருங்க பெசலைட்டோம் அப்படின்னு சொல்லி இதையும் காட்டுவாரு.
முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களே பதினான்கு முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவரே, ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆண்டவரே, கொள்கையை சொல்லி வாக்கு கேட்கவில்லை, பணத்தை கொடுத்து வாக்கு வாங்கினார்.
இவ்வளவும் பேசிட்டு இப்போ அவங்களோடய நான் கூட்டணி வச்சுக்கிட்டு ஆறு சீட்டு வாங்கிட்டு நாலு பேர் எம்எல்ஏ ரெண்டு பேர் எம்பியா இல்லையா, அதனால அதெல்லாம் பழகிருங்க அப்படின்ட்டு தோழர் Thirumavalavan அவர்கள் கண்டிப்பாக கவுன்சிலிங் கொடுத்து ஓரளவுக்கு சரி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க அப்பயும் ஏஜ் கேப் கொஞ்சம் பிரச்சனை ஆகுது, KamalHaasan அவர்கள் கொஞ்சம் சீனியர், என்ன இருந்தாலும் திருமா அவர்கள் கொடுக்குற கவுன்சிலிங்லாம் அந்த அளவுக்கு வந்து அவரை சமாதானப்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்ததுன்னா, அதை விட ஒரு மூத்த ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்குது, சீனியர் ப்ராடக்ட் யாருன்னா நம்ம குருநாதர் வைகோ. அவர்கிட்ட கவுன்சிலிங் போங்க. நான் இப்ப சொல்றேன் ஐயா KamalHaasan அவர்களே, இந்த பயல்கள்லாம் உங்களை பேசிவிட்டாங்க நாக்கு மேல பல்ல போட்டு அப்படின்னு உங்களுக்கு எதனா கஷ்டமா தான் நேரா குருநாதர்கிட்ட போங்க, அவர் கொடுப்பாரு பாருங்க தரமான கவுன்சிலிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அதாவது வாரிசு அரசியலுக்கு எதிராக ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துகிறார் கருணாநிதி அப்படிங்கிறத பேசி மிகப்பெரிய அளவுல திமுகன்ற கட்சியை உடைச்சிட்டு வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் அரசியல் பண்ண, அப்புறம் அப்புறம் என்ன அரசியல் பண்ணி விட்டுட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கினல்ல, கிளி கிளி கிழிச்சுட்டேன். ஆஹ் அப்புறம் நீயா தமிழ் தலைவர் இன துரோகி அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கேன் தெரியுமா அப்படிம்பாரு.
இன துரோகி.
ஆஹ் அப்புறம் தேம்பி தேம்பி அழுதுருக்கேன்ல, நீங்க அழுதுதான் கூச்சப்படுறீங்க, நான் அழுதுது நீங்க பாக்கல, இங்க பாருங்க அப்படின்னு காட்டுவாரு.
கலைஞர் கருணாநிதியினுடைய இந்த இன துரோகம் வரலாற்றிலே என்னைக்குமே மன்னிக்க முடியாது. நெஞ்சு குதைக்குது.
ஏ குருநாதா என்னோட நல்லா அழுவுறியப்பா அப்படின்ட்டு KamalHaasan அவர்கள் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆயிடுவாரு. இவ்வளவு பேச்சு பேசிட்டு வாரிசு அரசியலுக்கு எதிராக ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துகிறார் கருணாநிதினு சொல்லி கட்சியை உடைச்சிட்டு போய் தனியா கட்சியை ஆரம்பிச்சு கடைசியில அந்த கருணாநிதி அவர்களுடைய வாரிசு ஸ்டாலின், ஸ்டாலின் அவர்களுடைய வாரிசு உதயநிதி, அவங்க பக்கத்துல உட்காந்துருந்தா கூட பரவாயில்லைங்க, உதயநிதியுடைய வாரிசு inbanidhi, அந்த inbanidhi பக்கத்துல போயிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், பக்கத்துல inbanidhi உட்காந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா என்னுடைய இந்த அரசியல் ஜேர்னியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை விடவா நீங்க கூச்சப்பட்டு போயிட்டீங்க? இதை விடவா நீங்க கேவலப்பட்டு போயிட்டீங்க? ஏங்க நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி நீங்க கூட தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்களே, இளையராஜா ஃபங்க்ஷன், அதுதான் ஆஹ் வரேன்னு உடனே நான் கூட ஏதோ நம்மள மரியாதையா கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு போனேன். பார்த்தா inbanidhi பக்கத்துல உட்கார வச்சு ஸ்டாலின் பழி வாங்கிட்டாரு. என்னை எதிர்த்தா போய் கட்சி ஆரம்பிக்கிற வாரிசு அரசியல்ட்டு வா, ஏன் வாரிசுக்கு வாரிசு ஒண்ணு வந்திருக்குது, அது பக்கத்துல வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணி விட்டாங்க. நாங்களே அதையெல்லாம் பத்தி கவலைப்படாம துண்டை உதறி தோல்ல போட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறோம், நீங்க ஏன் ஆண்டவரே கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் உங்களை சமாதானப்படுத்தி விடுவார். அதனால இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகாம டிஸ்ட்ராக்ட் ஆகாம தொடர்ச்சியாக தங்களுடைய அரசியல் பணியை தொடர வேண்டும் என்று ஐயா KamalHaasan அவர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக என்னுடைய கோரிக்கையை வைத்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஐயோ ஐயோ.
அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.